Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். சரி, நிறைய பேருக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். நம்ம எல்லாம் யாரு? ஆன்மாக்கள். ஓகேவா? ஆன்மா அப்படின்றது என்ன? இறைவனின் ஸ்வரூபம். அப்போ நம்மளாம் கடவுள் அப்படின்றத நிறைய பேர் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க, நிறைய பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு பொண்ணு என்ன என்னை கேட்டாங்க, நம்மளாம் கடவுள்னு சொல்றீங்களே மேம், எப்படி மேம் அதெல்லாம், எப்படி மேம் இது சாத்தியம் அப்படின்னு கேட்டா. அப்ப வந்து நான் அவளுக்கு ஒரு விஷயம் எக்ஸாம்பிளோட சொன்னேன். அதை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, காக்காக்கு காக்கா தானே பிறக்கும், குருவி பிறக்காது, கரெக்டா? அதே மாதிரி மாடுக்கு கண்ணுக்குட்டி, அது ஒரு மாடாதான் பிறக்கும். என்ன சொல்றாரு, மாடுக்கு மாடு தான் பிறக்கும், சிங்கம் பிறக்காது. மானுக்கு மீன் பிறக்காது, மீனுக்கு மீன் தான் பிறக்கும். அந்த மாதிரி எப்படி ஒரு காக்காக்கு காக்கா தான் பிறக்குமோ அந்த மாதிரி இறைவனுக்கு இறைவன் தானேப்பா பிறக்க முடியும். அப்ப ஆன்மான்றது இறைவனுடைய சொரூபம் தானே. ஆன்மா எப்படி இருக்கு, இறைவன் எப்படி இருக்காரு? அப்ப இறைவன் படைப்பு தான் நம்பலாம் அப்படின்னும் போது அப்ப நம்மளும் இறைவன் தானே. அப்ப சில பேர் சில கேள்வி கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா, மேடம் காக்காக்கு காக்கா பிறக்கும், அது ஓகே, நம்ம மனுஷங்க கிட்ட தானே பிறக்கிறோம். அப்ப மனுஷங்க கிட்ட நம்ம மனுஷங்க தானே. மனுஷனுக்கு மட்டும்தான் ஆன்மான்னு உணரக்கூடிய தன்மை இருக்கே தவிர மிருகங்களுக்கோ செடி மரம் கொடிகளுக்கோ கிடையாது. ஆன்மா அப்படின்னு உணரக்கூடிய தன்மை நமக்கு இருக்குல்ல. எப்படி இருக்கு? பரம்பரை பரம்பரையா நமக்கு இருக்கு, அது இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா இறந்து போனவங்களுக்கு எதுக்காக தவசம் செய்யறாங்க, இறந்து போனவங்களுக்கு எதுக்காக வந்து சாம்பிராணி போடுறாங்க, சாமி கும்பிடுறாங்க, எதுக்கு அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யறாங்க? ஏன்னா அவங்க ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்களுடைய உயிர் எங்கேயோ போயிருக்குன்றதை நம்புறதுனால தானே இந்த மாதிரியான சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் வருது. ஆனா காக்காக்கு அந்த மாதிரி பண்ணாது. காக்கா ஒண்ணு இறந்து போயிடுச்சுன்னா அது போய் பூஜை பண்ணாது, ஏன்னா அதுக்கு தெரியாது. அந்த ஞானம் வந்து மனிதர்களுக்கு மட்டுமே இறைவன் கொடுத்திருக்காரு. அப்போ நான் எப்படி வந்து சிங்கத்துக்கு சிங்கம் தான் பிறக்குமோ, கடவுளுக்கு கடவுள் தானே பிறக்கும். அப்ப நம்ம எல்லாம் இறைவன் தான். ஆனா அந்த இறைவனுடைய தன்மையை நம்ம அடைஞ்சிட்டோமா அப்படின்னு கேட்டா இல்ல. கடவுள் என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய குணங்கள் எல்லாம் கொடுத்து அனுப்பிட்டார். எல்லா குணத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கார். இப்ப நமக்குள்ள வர எல்லா உணர்வுகளும் எல்லா உணர்வுகளும் இறைவனுடைய உணர்வுகள் தான். ஆனா இந்த உணர்வுகளை சரியான இடத்துல நம்ம காட்டணும். எங்க கோவப்படணுமோ அங்கதான் கோவப்படணும், எல்லா இடத்துலயும் கோவப்பட முடியாது. கரெக்டா? எங்க அன்பை காட்டணுமோ அங்கதான் அன்பை காட்டணும், எல்லா இடத்துலயும் அதை காட்ட முடியாது. அந்த உணர்வுகளை சரியான இடத்துல நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இறைவனுடைய தன்மையை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
புரியுதா? அத வந்து நம்ம தேவையில்லாத இடத்துல காட்டிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சரியான வழியில போல. அப்ப என்ன பண்றோம், மனுஷன் அப்படின்ற எண்ணத்துல வாழ்றதுனால திரும்ப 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 மனித உடல் எடுப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதையும் மனுஷனா இருந்து ஓவரா தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த பிரிவுல மனுஷ உடம்பு கூட கிடைக்காது, மிருகத்தோட உடம்புக்கு தான் போகும். அதையும் தாண்டி ஓவரா தப்பு பண்ணிட்டோம்னா புழுவோட உடம்புக்கு போவோம். அதை புழு மாதிரி போவோமா. ஓகேவா? புழு வந்து எப்படின்னா, அதெல்லாம் நான் வெளில சொன்னா நீங்களா ஷாக் ஆயிடுவீங்க. அதாவது சரி விடுங்க, அதெல்லாம் வந்து நீங்க ஆன்மீக கதைகளை கேளுங்க, நான் வந்து உங்களை பயமுறுத்த விரும்பல. புழுனா இருக்கவே பிடிக்காத ஒரு இடத்துல புழுவா இருப்பாங்களாம். தப்பு தப்பு செஞ்சவங்களாம் அருவருப்பு நிறைஞ்ச இடத்துல வந்து புழுவா பிறப்பாங்களாம். சோ நான் உங்களை பயமுறுத்தலடா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மள இது வந்து பாசிட்டிவான சேனல் தான், நம்ம பாசிட்டிவா தான் பேச போறோம் எல்லாமே. எதுக்காக இந்த விஷயம் சொல்றேன் அப்படின்னா, சம்டைம்ஸ் எனக்கு சில பேர் கவுன்சிலிங் வரும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்கும், கஷ்டமா இருக்கும். ஏன்னா லாஜிக்கே இல்லாம வருவாங்க. லாஜிக்கே இல்லைன்னா அவங்க கேட்கக்கூடிய விஷயம் வந்துட்டு அவங்களுக்கே மனசாட்சிக்கு உறுத்தும். ஐயோ இதை நம்ம கேட்கலாமா, இது தப்பாச்சே, அவங்களுக்கே உறுத்தும். தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு தான் வருவாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா நிறைய பேர் வந்து நல்லா ஸ்பிரிச்சுவலா நல்ல பிரபஞ்சத்தை பத்தி தேவையான விஷயங்கள் கேட்பாங்க, ரொம்ப சந்தோஷம். அதெல்லாமே சந்தோஷம். பாருங்க, நான் நிறைய பேருக்கு லவ்வுக்கு நான் நிறைய எடுத்திருக்கேன், கவுன்சிலிங் எடுத்திருக்கேன், ரிலேஷன்ஷிப்க்கு எடுத்திருக்கேன். என்ன மாதிரி லவ்க்கு எடுத்திருக்கேன், ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, வீட்டுல ஒத்துக்கல, சோ அவங்கள பேசி பேசி மோல்டு பண்ணி வீட்டுல ஒத்துக்க வைக்கிற மாதிரி பண்ணிடுவேன். அது தப்பு கிடையாது, ஓகேவா? ரெண்டு பேரும் நல்லா லவ் பண்ணிருப்பாங்க, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும், அதை எப்படி சரி பண்றது, அந்த மாதிரி கிளாஸ் எடுத்திருக்கேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப் சரியில்லை, அந்த கிளாஸ் எடுத்திருக்கேன். ஆனா எனக்கு எது மனசு கஷ்டமா இருக்கும் அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பை என்ன அட்ராக்ட் பண்ணி கொடுங்கன்னு எனக்கு அப்படியே மனசு உடஞ்சே போயிடும். ஏ நான் என்ன கிளாஸ்வா எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஏன்னா அது நம்ம வாழ்க்கைக்கு தேவை இல்லாத ஒரு விஷயம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உணர்வு இருக்குன்றாங்க. அந்த உணர்வு எங்க காட்டணும்? உனக்கு எங்க உரிமை இருக்கோ அங்கதான் காட்டும். உரிமையே இல்லாத இடத்துல எப்படி காட்ட முடியும்? அது தப்பு. அந்த மாதிரி விஷயங்கள் தப்பு. அப்ப நீங்க என்ன கேட்கணும், இதுல இருந்து என்ன வெளியே எடு இறைவான்னு கேட்கணுமே தவிர இறைவா எனக்கு இது எப்படியாவது குடுன்னு கேட்க கூடாது. அப்ப நம்மளுக்கு ஞானம் இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நம்ம கடவுள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறோம் அப்படின்னா அத அதனால நமக்கும் புரோஜனம் இருக்கணும், மத்தவங்களுக்கும் புரோஜனம் இருக்கிற மாதிரி கேட்டோம் அப்படின்னா கடவுள் கொடுப்பார். ஓகேவா? அதனாலதான் நான் சொல்லுவேன், நீங்க ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்றீங்களா, முதல்ல அது நமக்கு தேவையா, நம்ம கரெக்டா செலக்ட் பண்ணிருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு அந்த விஷயத்த கேளுங்க. சரி, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். இப்போ உங்க லைஃப்ல வந்து தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களோட எண்ணங்கள் சரியா இருக்கணும். ஏன்னா நம்ம பாசிட்டிவா இருந்தா மட்டும்தானே பாசிட்டிவான விஷயங்களை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். அப்போ அந்த பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வாயில ஒரு ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்துங்க. இது பேர் ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்ல, இல்ல நார்மல் வார்த்தைன்னு சொல்லலாம். என்ன தெரியுமா? I love universe, I love universe, I love universe, I love universe. அவ்வளவுதான். இந்த வார்த்தையை எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருங்களேன், அடிக்கடி அடிக்கடி, இல்ல பிரபஞ்சத்தை பார்த்து பார்த்து சொல்லுங்க. I love universe, I love my universe அப்படின்னு சொல்லலாம். சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வார்த்தை உங்க வாயிலிருந்து வரும்போது அந்த லவ் அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு பெரிய அதிர்வு இருக்கு. அப்போ உங்களை சுத்தி அன்பு நிறைஞ்ச கூட்டம் உருவாகும். இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்க அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ரிட்டர்ன் அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இயற்கையாகவும் கொடுக்கும், சில மனிதர்கள் மூலமாவும் கொடுக்கும். ஆனா மனிதர்கள் மூலமா கொடுக்கும் போது நீங்க அடிக்ட் ஆயிடக்கூடாது, சரியா? அதை நம்ம பார்த்து சேஃபா எல்லாக்கிட்டையும் அன்பா நடந்துக்கோங்க, அடிக்ட் ஆயிடாதீங்க, சரியா? அப்போ I love universe இந்த வார்த்தையை நீங்க சொல்ல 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 உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். என்ன அப்படின்னா, உங்களுடைய கோபம் போகும், உங்களுடைய வந்து எதிர்மறையான எண்ணங்கள் நீங்கும். உங்களுக்கு ஒரு கவலை இருக்கலாம், டிப்ரெஷன் இருக்கலாம், அதுல இருந்து முதல்ல நீங்க வெளில வந்துருவீங்க. பிளஸ் இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே உங்களை உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லா விஷயமும் நல்லதாவே நடக்கும். சூழ்நிலையே மாறும். ஆபீஸ்ல எல்லாம் நல்லா பேசுவாங்க, ப்ரமோஷன் கிடைக்கும், காசு கிடைக்கும், அன்பு கிடைக்கும். உங்களை சுத்தி நல்ல மாற்றங்கள் உருவாகும். அதாவது நீங்க லவ் கொடுக்குறீங்க universe க்கு வந்து I love universe, அந்த லவ் கொடுக்கும்போது அந்த பிரபஞ்சம் பார்க்கும். உங்களுக்கு தேவையில்லாததெல்லாம் கொடுக்காது. உங்களுக்கு இதான் தேவைன்றது அதுக்கு தெரியாம இருக்குமா? யோசிச்சு பாருங்க. universe ன்றது கடவுள். கடவுளுக்கு தெரியாதா உங்களுக்கு என்ன இப்ப தேவை, என் குழந்தைக்கு இப்ப என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்க மனசு ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி பயணம் செய்யுது, அதையே கொடுத்துரும். புரியுதுங்களா? வீட்டுக்கு வந்து ஒரு காசு தேவைப்படலாம். நீங்க ஆல்ரெடி I love universe சொல்ல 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 அந்த அன்பை நீங்க பிரபஞ்சத்துக்கு கொடுக்கும் போது அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ரிட்டர்ன் என்ன பண்ணும், இவ எனக்கு நிறைய அன்பு கொடுக்குறாப்பா, இவளுக்கு நான் கண்டிப்பா ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காக அந்த பண வரவை உண்டாக்கும். சில ரிலேஷன்ஷிப் இஷ்யூ வந்ததுன்னா அதை சேர்த்து வைக்கும். உங்களுக்கு தேவையான விஷயத்தை அது பண்ணும். புரியுதுங்களாடா? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஒரு கவலைனா அது பிரபஞ்சத்துக்கே முதல்ல பெரிய கவலை. ஏன்னா அந்த பிரபஞ்சத்துடைய சரீரம் தான் நீங்க, அந்த பிரபஞ்சத்துடைய பாடி தான் நீங்க. இப்போ உங்க கையில வந்து ஒரு நகை பிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கை சொல்லாது, ஐயோ என் கையில நகை, கையா சொல்லும் என் நகை வந்து பிஞ்சிருச்சுன்னு அழுவோம். நம்ம தானே அழுவோம், ஐயோ என் நகம் பிஞ்சிருச்சுப்பா, ஃபுல்லா பிஞ்சிருச்சுப்பா, வலிக்குதுப்பா நம்ம தானே சொல்லுவோம். அந்த மாதிரிதான் நம்ம இந்த பிரபஞ்சம் அப்படின்றது இந்த பிரபஞ்சத்தோடைய உடம்புல இருக்கிற ஒரு அங்கம் தான் நம்ம. நமக்கு வலிக்குதுன்னா அது பிரபஞ்சத்துக்கு தான் முதல்ல வலிக்கும். அப்போ அதை எப்படி சரி பண்ணணும்ன்ற விஷயம் அந்த பிரபஞ்சத்துக்கு தானே தெரியும். அதனால நான் என்ன சொல்றேன், I love universe, I love universe இந்த வார்த்தையை அடிக்கடி அடிக்கடி சொல்லுங்க. சொல்ல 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 இந்த பிரபஞ்சம் உனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதை சரி செஞ்சா நீ சரியாவ அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீ கேட்கவே இல்லைனா கூட அந்த பிரபஞ்சம் உனக்கு தேவையானதை கொடுத்து உன்னை சரி செய்யும். ஓகேவா? சோ இதை தான் இன்னைக்கு நான் ஷார்ட்ஸ்லயும் போட்டிருந்தேன். இப்ப எல்லாருமே கமெண்ட்ல I love universe அப்படின்ற வார்த்தையை போடுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.